نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، وقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அல்லாஹ் தஆலா தன் திருமறை குர்ஆனிலே கூறுகிற கூறியிருக்கிறான், லயன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும் வலஇன் கஃபர்தும் இன்ன அஸாப ரப்பிஹி லஷதீத். யாரு சுக்குர் செய்கிறார்களோ அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா கண்டிப்பாக நான் அதிகப்படுத்தியே தீருவேன் என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். யார் அல்லாஹ் தாலா தந்த செல்வத்தை வைத்துக்கொண்டு நான் சம்பாதித்த செல்வம் என்று பெருமை அடித்துக் கொள்கின்றானோ அவன் அல்லாஹ்விடத்தில் கடுமையான தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹ் தாலா தன் திருமறை குர்ஆனிலே கூறுகிறான். சூரத்துல் இப்ராஹிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தாலா அல்லாஹ்வை சந்திப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு ஏழை வருகிறார். அந்த ஏழை, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தானே செல்கின்றீர்கள், என்னுடைய எனக்கு ஒரு ஒரு செல்வமும் இல்லை, என்கிட்ட ஒரு கோமணம் மட்டும்தான் இருக்கிறது என்று சொல்கின்றார். சரி, இதை போய் நான் அல்லாஹ்விடத்தில் சொல்கின்றேன் என்று போய்கொண்டே இருக்கிறார்கள். அடுத்து ஒரு பணக்காரர் வருகிறார். அந்த பணக்காரர், அல்லாஹ் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தானே போகிறீங்க, எனக்கு வந்து செல்வத்தை கம்மி பண்ண சொல்லுங்கள், எனக்கு வைக்கிறதுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதை நான் போய் அல்லாட்ட சொல்கிறேன் அப்படின்னு போய் போகிறாங்க. அல்லாட்ட சொல்கிறாங்க. அல்லாஹ் வந்து அல்லாஹ் வந்து யார் செல்வமே இல்லை அப்படின்றாங்க இல்லைன்னு ஒரு ஏழை சொன்னான்ல, அவன்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து ந நிறைய சுக்குர் செய்ய அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். சொல்கிற அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்கிறான் அல்லாஹ். அது இப்படி பணக்காரன்ட்ட போயிட்டு நீ உன்னுடைய சுக்குரை கம்மி பண்ண சொல்லு அப்படின்னு சொல்கிறான். சரி அப்படின்னு போய் அந்த பணக்காரர்கிட்ட போய் சொல்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்போ வந்து அந்த பணக்காரர் வந்து, அல்லாஹ் எனக்கு இவ்வளோ செல்வம் தந்திருக்கான், நான் எப்படி அவனுக்கு சுக்குர் செய்யாமல் இருக்கிறது அப்படின்னு கேட்க, இல்லை நான் அப்படி தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ உங்களுடைய செல்வம் அதிகமாகிட்டே தான் போகும் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. கிளம்பி கொஞ்சம் தூரம் போனோடனே அந்த ஏ ஏழை சந்திக்கிறாங்க. அந்த ஏழை சொன்னீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டேன், அல்லாஹ் வந்து உங்களை நிறைய சுக்குர் செய்ய சொன்னான் அப்படின்னு சொன்னான். அதுக்கு வந்து அந்த ஏழை, அல்லாஹ் எனக்கு ஒரு கோமணம் மட்டும்தான் தந்திருக்கான், வேறு ஒன்றுமே தரல அப்படின்னு சொன்ன உடனே அவர் கட்டியிருந்த கோமணமும் பறந்து போயிடுச்சு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அத்தாயிமு ஷாக்கிரு கஸ்ஸாயிமு சாபிரி. யார் பொறுமையா ச- நன்றி செலுத்தி சாப்பிட்றாரோ அவர் வந்து பொறுமையா நோன்பாளியை பொறுமையான நோன்பாளியை போல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறி அறிவிக்கிறார்கள், திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உம்மு சல்மா, நம்ம அனைவருக்கும் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ம- நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிகள் ஒருத்தவங்க வந்து உம்மு ச- உம்மு சல்மா ரலியல்லாஹு. உம்மு சல்மா ரலியல்லாஹு அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு அவங்க வந்து அபூ சல்மான்றவர்கள் தான் கணவனாக இருந்தாங்க. இவங்க எப்பயுமே வந்து ஊரில் ஏதாச்சும் உதாரணம் ஏதாச்சும் சொல்லணும்னா இவங்கள தான் உதாரணம் சொல்லுவாங்களாமா. இவங்கள மாதிரி வாழணும்ப்பா அப்படின்னு உதாரணம் சொல்லுவாங்களாமா. ஒரு முறை அப்படியே போயிட்டுருக்கையில அபூ சல்மான்றவர் வந்து வஃபாத் ஆயிட்டாங்களாமா. அப்போ வந்து அவங்க வந்து அல்லாட்ட துவா கேட்குறாங்க. அப்போ வந்து அல்லாஹ் தாலா அவங்கள விட உயர்ந்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து மனைவியாக்குனான். ஃபைசி நாயகம் லால்பேட்டையில் முதல் முதல்ல வரும்பொழுது அவர்கள் ஒரு மண் வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து அல்லாட்ட வந்து சுக்குர் செஞ்சுட்டே இருப்பாங்களாமா. அப்போ வந்து அல்லாஹ் வந்து ஓட்டு வீடாக மாற்றினானா. இன்னும் சுக்குர் செஞ்சாங்க சுக்குர் செஞ்சாங்க, வாடகை வீடாக மாற்றி இன்னும் சுக்குர் செய்யலை ஒரு சொந்த வீடை தந்தான். இப்படி சுக்குர் செஞ்சு சுக்குர் செஞ்சு அல்லாஹ் தாலா வந்து அவங்களுக்கு ஒரு ரோடையே அவங்க அவங்க அவங்களுக்கு சொந்தமாக்கிட்டான். இப்படி அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்த செலுத்த அதிகமாக அதிகமாக்குவோம்னு அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்கிறான் என்பதனால அவன் தந்த ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் அதுக்கு சுக்குர் செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.